வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 23/12/2025 நமக்கு KL 3 மணி ஷோ SS கம்பெனியோட 499வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் வந்து நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு இந்த 499 ட்ரா நம்பர் பேஸை வச்சு ஆடுவாங்க அப்படிங்கிற கணக்குக்கு நம்ம கொண்டு வந்தோம். பட் என்னோட கணக்கு அது காமிக்கல. பட் உங்கள் கணக்கில் அதை இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து நமக்கு போன வாரமே SS கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 498 கொடுத்தாங்க. இதில் ட்ரா நம்பர் நமக்கு பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் 498, 498, 494ங்கிற நம்பர் கொடுத்தாங்க. நமக்கு வந்து 49 திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. நான் அதுக்கு முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு 019 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதில் 9 நம்பரை திரும்ப மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கு முதல் வாரம் வந்து 496, அதில் ஏதாவது மேட்ச் பண்ணாங்கன்னா இல்லை, 255 கொஞ்சம் ரேண்டமாக தான் ஆடினாங்க. அதே மாதிரி நிறைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரேண்டமாக தான் அடிக்கிறாங்க. இதில் நல்லா கவனம் பாருங்கள். 612, 938, அடுத்து 503, 846, அதே மாதிரி 255, 255 நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினது. அடுத்து நமக்கு 090, 019, அடுத்து 494. இதெல்லாம் வந்து நமக்கு SS கம்பெனியில் ஆடப்பட்ட நம்பர். ஏன்னா எதுக்காக இது கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு வந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி ஏதாவது நம்பர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கல. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு எது கிடச்சிருந்தா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம நேற்றே சொன்னோம், இன்றைக்கே தான் சொல்கிறேன். எனக்கு ஒவ்வொரு நாளைக்கு மட்டும்தான் அந்த மாதிரி மேட்ச் ஆகுது. பட் இன்றைக்கி வரல. ஒருவேளை நம்ம வந்து நம்ம ஃபுல் முழுக்க முழுக்க கணக்கை பேச வச்சு மட்டும்தான் கொண்டு வரோம், ட்ரா நம்பர் பேச வச்சு நம்ம கொண்டு வரதில்ல. பட் எனக்கு அப்படி மேட்ச் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மேட்ச் ஆகலாம். 4 நம்பர் வரல, 9 நம்பர் வரல. ஆனால் பேட்டர்ன் மெத்தடில் வேணால் ஒரு சில நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆன மாதிரி காமிக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 549 அப்படிங்கிற 594 அப்படின்னு மேட்ச் ஆகுது. இங்கே பாருங்கள், 594ன்னு மேட்ச் ஆகுது ஒரு பேட்டர்ன். அது மாதிரி ஏதாவது இருந்தால் சி போர்டில் நான் என்ன சொல்கிறேன், சி போர்டில் 4 நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். சி போர்டில் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி 4க்கு 5 அப்படிங்கிற நம்பரில் ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. 5க்கு 4, 4க்கு 5, அது மாதிரி நமக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் இருக்கான்றதை பாருங்கள். சி போர்டு 4 நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துங்க. இப்படி இதே வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. பட் இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். சரிங்க, அது மாதிரி வருதுன்னா பார்த்துங்க. நம்ம அதை ஒரு சில நம்பர்களை மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பட் இந்த சார்ட்டில் இருக்கான்னா இல்லை, நமக்கு ஒரு பெரிய சார்ட்டில் இருக்குது. நம்ம அதை எதிர்பார்த்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். எனக்கு மேட்ச் ஆகிறதுனால மட்டும்தான் அதை நம்ம கொண்டு வரோம், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, சரியா? அப்போ 4 நம்பருக்கான வாய்ப்பு. அப்போ நம்ம ஏ போர்டில் என்ன எதிர்பார்க்குறோம், சி போர்டில் என்ன எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4 நம்பரை கொண்டு வந்துட்டோம். நம்ம வந்து 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6 7 6ன்னு திரும்ப ஆடலாம். அதே மாதிரி 6 நம்பர் எடுத்து மறுபடியும் கொண்டு வந்து சி போர்டில் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில், சாரி பி போர்டில் வைக்கிறதுக்கு நமக்கு அது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பாருங்கள். இது முழுக்க முழுக்க பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் இதை கொண்டு வந்திருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இருக்குது. அது மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கு நமக்கு அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த 8ஆம் நம்பர் 8 2 2ன்னு ஒரு மேட்ச் ஆகிருக்கு. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு சிம்பிளான ஒரு பேட்டர்ன் மெத்தடில் கொடுக்குறேன். இது மாதிரி இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லலை. அப்போ நமக்கு 264 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. அது வந்து முழுக்க முழுக்க பேட்டர்னில் தான் நம்ம கொடுக்கணும் தவிர இது என்னுடைய கணக்கு கிடையாது. இது பேட்டர்ன் மெத்தட். நான் என்னுடைய கணக்கு வரலங்கிறதுனால தான் இது கொண்டு வர முயற்சி பண்ணி கொண்டு வரேன். ஏன்னா புரியுதுங்களா?
ஏன் 4ஆம் நம்பர் ஏதாவது ஒரு 4 நம்பர் வைக்கக்கூடாது? அன்றைக்கி வந்து நமக்கு 499 அப்படிங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. 499 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் 499. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுமானா எனக்கு அது நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்த வரைக்கும் எனக்கு இல்லை. 4ஆம் நம்பர் வேணால் வருது, பட் அது இருந்தாலும் நமக்கு அது சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு முழுக்க முழுக்க தாங்க சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த 4ஆம் நம்பருக்கான வாசமும் 9ஆம் நம்பருக்கு வாசமும் என்கிட்ட இல்லை, சுத்தமாகவே இல்லை. நான் போட்டு பார்த்த வரைக்கும் நமக்கு இல்லை, நம்ம கணக்கில் வரல. வேறு கணக்கில் யார் வேறு வேறு எடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு வரல. எனக்கு வந்து நமக்கு வாசமாக கிடச்ச நம்பர் வந்து வேறு மாதிரி நம்பர்கள் கிடச்சதுனால தான் நம்ம ஒருவேளை பேட்டர்னில் கூட இதுமாதிரி மேட்ச் ஆகலாமோ அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் மெத்தடை நான் கொண்டு வரேன். இருக்கான்னு பாருங்கள். 2 6 4 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். இது மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க. பட் இது மாதிரி வருதான்னு பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஏ போல் 2ஆம் நம்பர் இருக்கீங்க, 6 பி போல் 6ஆம் நம்பர் வருதா, சி போல் 4ஆம் நம்பர் வருதா, இந்த மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ட்ரா நம்பர் வந்து ஒரு நம்பராவது கொண்டு வந்து வைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க. பட் அது மாதிரி இருக்கும், வரக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த ட்ரா அப்படி வருது அப்படின்னா இல்லை. அதனால தான் நம்ம அப்படி கொண்டு வரல. நீங்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. சரி, அப்போ நமக்கு என்ன கணக்கு வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். இப்போ வந்து நமக்கு 912 அப்படிங்கிறது நமக்கு வந்து என்ன இருந்துச்சு, நேற்று அடிக்க போகிற ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. சரிங்களா? 912 தான் நேற்று அடித்தாங்க ட்ரையல் நம்பர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 275 நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி 499 ட்ரா நம்பர். சரிங்க, அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். எனக்கு வேறு எந்த நம்பரும் கொடுக்க போகிறது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்க போகிறோம், 3ஆம் நம்பர் தான் கொடுக்க போகிறோம். எனக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. பட் உங்களுக்கு கணக்கில் 3ஆம் நம்பர் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. கண்டிப்பாக 5க்கு 3, 7க்கு 3, 2க்கு 3 கூட ஆடலாம். மேபி வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதுன்னு பாருங்கள். நானும் அந்த அளவுக்கு எஃபெக்ட் கூட தான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நம்பர் நமக்கு கொண்டு வர நம்பர் எல்லாமே ஒரே மாதிரியான மெத்தட் தான் போடுறோம். நீங்கள் வந்து ஒரு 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 மெத்தடில் ஒரு கணக்கு போகிறீங்கன்னா 100 வாட்டி போட்டாலும் ஒரே மாதிரி தான் வரும், மாறியெல்லாம் வராது. அது உண்மை, இது உண்மையான ரீசன் அதுதான். நீங்கள் வந்து 100 வாட்டி கணக்கு போட்டாலும் ஒரே மாதிரியான மெத்தடில் கணக்கு அதே தான் வருமே தவிர இப்போ ஒரு கணக்கு, அப்புறம் ஒரு கணக்கு, அதுக்கப்புறம் ஒரு கணக்கெலாம் காமிக்கவே காமிக்காது. அப்போ நம்ம கரெக்டாக எடுக்கிறோம். எடுக்கும்போது நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம்னா நீங்கள் ஒரே கணக்கு தான் காமிக்க, மாற்றி காமிக்காது இல்லையா? பட் அந்த கணக்கில் தான் நான் என்ன சொன்னேன், 3ஆம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி 1ஆம் நம்பர் எதுக்கு 1ஆம் நம்பர் போய் கொடுக்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க, இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக அடிச்சிருந்தாங்க இல்லையா, 275. அப்போ 7க்கு 1ஆம் நம்பர் வரலாம், 5க்கு 1ஆம் நம்பர் வரலாம், ஏன் இது 2க்கு கூட 1ஆம் நம்பர் வரலாம். இந்த மாதம் நமக்கு 2க்கு 1ங்கிறது நிறைய வந்திருக்கு, 1க்கு 2, 2க்கு 1 நிறைய வந்திருக்கு. அதுக்கு உதாரணமாக நிறையா இது காமிப்பேன் நான். இங்கே பாருங்கள், 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வந்திருக்கா, நிறைய இடத்துல வந்திருக்கு. 1க்கு 2, 1க்கு 2 நிறைய இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி ஏன் 2க்கு 1, 1க்கு 2ன்னு வரக்கூடாதா? வரலாம், வரக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே கீழே வந்திருக்கு பாருங்கள், 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வந்திருக்கு. அது மாதிரி இங்கேயும் 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பு இல்லாத நம்பரெல்லாம் நம்ம கொடுக்கவே இல்லை. வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறோம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியா? உங்கள் கணக்கில் வந்து 3 அல்லது 1 அப்படிங்கிற இந்த நம்பருக்கான சான்சஸ் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்த்துங்க. அதே மாதிரி எனக்கு ஆல்போட பொறுத்த வரைக்கும் நமக்கு 3ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 8ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக 812 தாங்க வருது. நீங்கள் எப்படி 3ஆம் நம்பர் கொடுக்கலான்னா எனக்கு 8ஆம் நம்பரை விட 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் இருக்கிற மாதிரி காமிக்குது.
அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இதில் வந்து 8ஆம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா ஏ போர்டில் 10, பி போர்டில் 22. ஆனால் 3ஆம் நம்பர் அதே தான் 12 17ங்கிற நம்பர் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பாப்பா எனக்கு. ஏன்னா 8ஆம் நம்பர் கூட நமக்கு இப்போ ரீசெண்டாக ரெண்டு டைம் ரெண்டு ட்ராக் முன்னாடி கொடுத்தாங்க. இந்த 869லாம் கொடுத்தாங்க. ஆனால் இதில் கொடுக்கல இல்லை உங்களுக்கு. பட் அதை எதிர்பார்த்தா நான் என்ன சொல்கிறேன், இது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி 22ஆம் தேதி தான் நமக்கு 8ஆம் நம்பர் 869ன்னு கொடுத்தாங்க. ஆனால் 3ஆம் நம்பர் இல்லை. இப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் 3 எண்ணுங்கிறது கொண்டு கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் பர்டிகுலராக இருந்ததுனால கொடுக்குறோம். சரியா? ப்ளஸ் அது போக நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து 5ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 5ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் இன்னும் சம்மந்தமே நம்ம 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் எனக்கு 5ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 21 நாளைக்கு மேலே வந்து பி போர்ட்லேயே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடலாம். 7க்கு 5 நடலாம். ஏன்னா வச்ச நம்பர் திரும்ப ஆடுறாங்கன்னா ஒரு அளவுக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் எனக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கன்னா ஏற்கனவே நம்ம 255 அடிச்சாங்க. அதுவும் காருண்யா ப்ளஸ் சாரி எஸ்எஸ் கம்பெனி தான் அடித்தாங்க. எஸ்எஸ் கம்பெனிக்கு அப்புறம் இவங்க தான் இந்த மறுபடியும் 5ஆம் நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது பிசி போர்டில் அவங்க அதான் அதிகமாக ஆடினாங்க. பிசி போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால சொல்கிறேன். சரியா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 1 5 அப்படிங்கிற நம்பரு பர்டிகுலராக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கு வந்தாச்சு. அப்போ இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதுனால கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ நம்ம வந்து 3 1 5 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்குக்கு வந்துட்டோம். அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, அது போக நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு என்னங்க வச்ச நம்பரவே திரும்ப வைக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கான்னா எனக்கு மேபி ஒரு வேளை திரும்ப 2ஆம் நம்பரை கூட கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு டவுட் இருக்குது. யாருக்காச்சும் டவுட்டில் வரக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். 2ஆம் நம்பருக்கான மேபி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இருந்த இடத்துங்க 2ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு 1ஆம் நம்பர் தாங்க, எனக்கு 1ஆம் நம்பரை விட 6ஆம் நம்பர் கணக்கு வருதுன்னா கொடுத்துறேன். ஏன்னா இங்கே 6ஆம் நம்பருக்கான சான்ஸு கிடச்சிது பி போர்டில். அது மாதிரி இருந்தால் எடுங்க. பட் இல்லைன்னா விட்டுருங்க. சரி, நான் உங்களை குழப்பல. நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் மேலே கொடுக்குறதா 3 1 5 6 தான் கொடுக்குறேன். சரி, 5 7 தான் கொடுக்குறேன். ஆனால் உங்களுக்கு இல்லைங்க எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து 1க்கு 6 கிடைக்குதுங்க, 2க்கு 7 கிடைக்குதுங்க, 7க்கு 2 கிடைக்குதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இப்படி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம்லாம் கிடையாது. பட் என்னுடைய கணக்கை நான் எப்பயுமே தெளிவாக கொடுப்பேன். இதுதான் எனக்கு நான் கொடுக்கக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? எனக்கு வின்னிங் வந்தாலும் இதுதான் எனக்கான ஒரு கிரெடிட்டாக இருப்பேன். தவிர இதில் நான் கிரெடிட் எடுத்துக்க மாட்டேன். ஏன் நான் எடுத்துக்க மாட்டேன்னா எனக்கு இது வந்துச்சு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் இது கொடுக்குறேன். இது உங்களுக்கு வந்தால் நீங்கள் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் என் கணக்கு உங்கள் கணக்கு ஒரே மாதிரி வரணுங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. எனக்கு 7ஆம் நம்பர் காமிச்சு உங்களுக்கு 2ஆம் நம்பர் கூட காமிக்கலாம், எனக்கு 1ஆம் நம்பர் காமிச்சு உங்களுக்கு 6ஆம் நம்பர் கூட காமிக்கலாம் இல்லையா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம எப்பயுமே அப்படி தான் கொடுக்குறோம். பவருங்கிறது அதோடைய டேரெக்டான பவர் தான், அப்படி தான் வரும். சரியா? இப்படி பேசிக்காக இப்படி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.